திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, இப்படியாக உங்களை இந்த தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதும் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு வருவதும் எனக்கு அதிக சந்தோஷம். எங்கோ நீங்கள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சியின் வழியாக உங்களை சந்திக்க, உங்களுக்கு என்ன வார்த்தை தேவையோ அந்த வார்த்தையை கொண்டு வர தேவன் நடத்துகின்றார். பிரியத்துக்குரியவர்களே, ஏறக்குறைய இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்பதாக சென்னை லயோலா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் என்னை தேடி வந்தார், என்னை சந்தித்தார், என்னுடைய பிள்ளையாக மாற்றினார், புது படைப்பாக மாற்றினார், புதிய மனிதனாக மாற்றினார். கர்த்தருடைய காணியாட்சிக்கு புறம்பாக இருந்த என்னை உள்ளே அழைத்து கொண்டு வந்து ஊழியக்காரனாக மாற்றினார். பிலேயாமுடைய கழுதையின் வாயை திறந்த கர்த்தர் அடியாருடைய வாயை திறந்து இந்த நாட்களிலே பேசி வருவதை பார்த்து நான் ஆண்டவரை அதிகமாக சோத்தரிக்கின்றேன், துதிக்கின்றேன். இன்னும் கூட அநேகர் இந்த ஊழியத்தின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கணக்கற்ற ஜனங்கள் இதுவரைக்கும் விடுதலை பெற்றிருக்கிறாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. எனவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் ஜனங்களை தேடி சென்று அவர்களுக்காக கூட்டங்களை நடத்துகிறோம். வருகின்ற ச சனிக்கிழமை என்று நாம் மார்த்தாண்டத்திற்கு ஜனங்களை தேடி போகின்றோம். அங்கே வெட்டுமணி ஜங்ஷன் என்று ஒரு இடம் இருக்கிறது, பாலத்துக்கு கீழாக அந்தோனியார் கோயில் போகிற வழி. அதில் நேராக வந்து ரைட்டில் மேலே ஏறிடுங்க. லெஃப்ட் சைடில் ஒரு கூட்டம் நடக்கும், அங்கே போகாதீங்க, அது நமக்கு சம்மந்தம் இல்லாத கூட்டம். வலது பக்கமாக மேலே ஏறி வருவீர்கள் என்றால் அங்கே உங்களுக்காக நான் காத்திருப்பேன். நல்ல ஒரு அருமையான இடம், நல்ல ஒரு தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்து இலவசமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தரும் விடுதலையை பெற்றுச் செல்ல முடியும். கூட்டத்தின் இறுதியிலே அடியார் உங்களுக்காக தனித்தனியாக ஜெபிப்பேன்.
எல்லாருக்கும் மிக சிறப்பான விருந்து வழங்கப்படும் என்பதையும் கூட நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் வீணடிக்காதபடி வந்து பலனடைய உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, வருகிற நாட்களிலே நம்முடைய முதியோர் இல்லத்தில், அதாவது அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த முதியோர் இல்லம் தேவ தரிசனத்தின்படி நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கணக்கற்ற இடங்கள் அங்கே இருக்கின்றது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அங்கே வந்து சேர வேண்டும். முதியவர்கள் முக்கியமாக உங்கள் பெற்றோர்களை இன்றைக்கு நீங்கள் கவனிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இங்கே தினந்தோறும் ஜெபங்கள் அவர்களுக்காக ஏறெடுக்கப்படுகின்றது. டெய்லி ஊழியக்காரங்க வந்து அவங்களை ஜெபத்தில் நடத்துகிறாங்க. அவர்களுக்கு ஆறுதல் அங்கே சொல்லப்படுகிறது. கைத்தட்டி பாடி ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்க நல்ல ஒரு சந்தர்ப்பம். நல்ல உணவு அவர்களுக்கு பரிமாறப்படுகின்றது. காற்றோட்டமான இடம், நல்ல நிறைய பேருக்கு நல்லா பேசி இருக்கலாம். எனவே இதுக்காக நான் அழைப்பு விடுவிக்கின்றேன். சீக்கிரமாக வந்து நீங்கள் சேரும்படியாக உங்களுக்கு நான் அழைப்பை விடுவிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்கள் குடும்பங்களிலே பிறந்த நாட்கள், இன்னுமாக திருமண நாட்கள், நினைவு நாட்கள் வருகிற பொழுது நீங்கள் அதை கொண்டாடும் விதமாக அங்கே தங்கியிருக்கிற முதியவர்களுக்கு மிக சிறப்பான விருந்தை அளிக்கும்படியாக அன்போடு உங்களை அழைக்கின்றோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே அறிவித்து வருகிறேன், இன்றைக்கும் அறிவிக்க விரும்புகிறேன். அங்கே டாய்லெட்டுகள் கட்டி முடிக்கப்பட வேண்டும். பாதியில் நிற்கின்றது பணம் இல்லாதபடியினாலே. பத்தாயிரம் கொடுக்கக்கூடிய இருபது பேர் அவ அவசரமாக உடனடியாக நமக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் கொடுக்கின்ற பணம் அந்த முதியவர்களுக்கு டாய்லெட்டை கட்டி கொடுப்பதற்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்பதை அறிவிக்கின்றேன். கர்த்தர் அப்படிப்பட்ட ஜனங்களை எழுப்பி கொடுப்பாராக. நான் இந்த நாளிலும் மோசே சந்தித்த மனிதர்கள் எனப்பட்ட தலைப்பில் தொடர்ந்து பேசி வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த நாளிலும் கூட தொடர்ந்து மோசே சந்தித்த மனிதனாக ரகுவேலை நாம் தியானிக்க இருக்கின்றோம். பாருங்கள், யாத்திரையாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். யாத்திரையாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரகுவேலிடத்தில் வந்த பொழுது அவன், நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாக வந்தது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பரின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார். வீட்டுக்கு அந்த ஏழு குமாரத்திகளும் வராங்க. அதாவது ஏழு சிஸ்டர்ஸும் வீட்டுக்கு திரும்புகிறாங்க. அவங்க எப்பவும் சேர்ந்தே தான் போவாங்க, சேர்ந்தே தான் வருவாங்க. ஆடுகளை பத்திரமா கண்ணின் மணி போல் அவங்க பார்த்து கொள்வாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றதற்கு அந்த ரகுவேல் எனப்பட்ட அந்த ஆசாரியர் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். அன்னைக்கு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாங்க.
எல்லா டியூட்டியும் முடிஞ்சு சீக்கிரமாக வந்துடுறாங்க. வழக்கமாக ஆறு மணிக்கு வர்றவங்க நாலு மணிக்கே வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. உடனே கேட்குறாங்க, என்ன பிள்ளைகளே, என்ன நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டீங்க? வழக்கமாக லேட்டாலாம் வருவீங்க, ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி கூட ஆகும், நீங்கள் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்துட்டீங்களே. அவர் உடனே கண்ணும் கருத்துமாக தன் பிள்ளைகளிடத்தில் அவர் விசாரித்தார். அவர் நல்ல தகப்பன். பிள்ளைகள் என்ன சீக்கிரம் வராங்கன்னு சொல்லி கண்டுகொள்ளாமல் இருக்கிற குருடனாக அவர் இல்லை, அக்கறை இல்லாதவராக இல்லை. அவர் அதை அக்கறையோடு விசாரித்து அந்த இடத்துல பேசுகின்ற பொழுது அவர் எந்த அளவுக்கு தன் பிள்ளைகளை கண்காணித்து கொண்டிருந்தார், பொறுப்புள்ள தகப்பனாக இருந்தார் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல அறிய வருகிறோம். நான் ஆசிரியராக பணிபுரிகிறபடியினாலே அநேக மாணவ மாணவிகளை நாள்தோறும் சந்திப்பது வழக்கம். அவருடைய எதிர்பார்ப்புகள் மிக வித்தியாசமானதாக இருக்கும். அன்றைக்கு ஒரு மாணவி துக்கமாக இருந்தார்கள். ஏன் மகளே, நீங்கள் ஏன் துக்கமாக இருக்கிறீர்கள் என்று விசாரித்த பொழுது, நேற்று ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வைத்து விட்டார்கள், அதனால் ஒரு மணி நேரம் நான் தாமதமாக போனேன். வழக்கமாக நாலு மணிக்கு போகிறேன்னா அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போனேன். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வீட்டு வாசலில் தான் இருந்தாங்க. ஒருவர் கூட என்னை பார்த்து ஏன் இன்றைக்கு ஒரு மணி நேரம் நீ தாமதமாய் வருகிறாய் என்று அவர்கள் கேட்கவில்லை சார் என்று அந்த சின்ன பிள்ளை வருத்தப்பட்டாள். துக்கமாக சொன்னாள். நான் லேட்டாக வந்திருக்கேன்ல, ஒரு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கேன்ல, அவங்க விசாரிக்கணும் இல்லையா, ஒன்றுமே சொல்லலையே சார், ஒன்றுமே கேட்கலையே, இவங்களுக்கு என் மேலே அக்கறையே இல்லையே என்று வருத்தப்பட்டாள். பார்த்தீர்களா, ஒரு சின்ன பிள்ளை கூட தன்னை ஏன் என்று விசாரிக்க வேண்டும். உடல்லாம் சரியில்லைன்னா பார்த்த உடனே என்னம்மா உனக்கு செய்யுன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கவலையாக இருந்தால் ஏன் கவலையாக இருக்கான்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. சின்ன பிள்ளைகள் என்றால் கூட எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. நல்ல பாட்டு பாடினா நம்ம தட்டி கொடுக்க வேண்டும், well done, well done my boy, well done my girl என்று அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அவங்க எதிர்பார்க்குறாங்க. சமீபத்தில் ஒரு எங்கள் கல்லூரியை சார்ந்த ஒரு பையன், அவர் ஒரு டெலிஃபிலிம் எடுத்திருந்தார். அதை எனக்கு லிங்க் அனுப்பி விட்டார், நான் பார்த்தேன். அப்போது அவர் அடுத்த நாள் நான் கிளாஸுக்கு போனோன்னே, என் சின்ன சார் அந்த ஃபிலிம் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லுங்கள். எதிர்பார்ப்பை பார்த்தீர்களா? எல்லாருக்கும் தன்னுடைய படைப்பை குறித்து தெரிய வேண்டும். ஆயிரம் எதிர்பார்ப்புகள் மனிதருடைய உள்ளத்தில் இருக்கிறது, தவறல்ல. இந்த தகப்பனும் கூட அப்படியாக தன் பிள்ளைகள் வருகிற பொழுது விசாரிக்கும் பொழுது இந்த குடும்ப உறவுகள் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், பலமுள்ளதாக இருக்கும். அந்த தகப்பனும் கூட அக்கறை உள்ள ஒரு தகப்பனாக தன் பிள்ளைகளை கண்காணிக்கிறவராக அவர் இருந்தார். தன் பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பை அவர் நிறைவு செய்கின்றார். Why are you coming earlier today? How come? எப்படி அது முடிகிறது என்று அவர் விசாரித்தார் என்று நாம் காண்கின்றோம். நம்முடைய வாழ்வில் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற பிள்ளைகள், கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற உறவுகள், கர்த்தர் நமக்கு வேலை பார்க்குற இடத்துல வைத்திருக்கிற உறவுகள், படிக்கிற இடத்துல தந்திருக்கிற உறவுகள், உறவுகள்லாம் கூட இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, படிக்கிறவங்க, கூட சர்ச்சைக்கு வர்றவங்க, தெருவில் இருக்கிறவங்க, அவர்களெல்லாம் இந்த நாட்களில் ஏதோ சில காரணங்களினாலே அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் காணப்படுகிற பொழுது நீங்கள் என்னவென்று அதை கவனிக்கிறீர்களா? அக்கறையோடு கேட்கின்றீர்களா?
பார்க்கின்றீர்களா? என்னவென்று விசாரிக்கிறீர்களா? உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் திறக்கப்பட்டே இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு கண்ணால் பார்த்தா கூட ஒரு மாற்றமும் அதை ஸ்டடி பண்ண முடியாது, ஷார்ப்பாக இருக்க மாட்டாங்க, இதை யோசிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்தா அவங்க பர்த்டேங்கிறதுனால நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதை அவங்க நோட்டீஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அவங்க ஏமாந்து போயிடுவாங்க, நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், ஒன்றுமே கேட்கவே இல்லை என்று சொல்லி. பிரியத்துக்குரியவர்களை, நம்மோடு கூட பணிபுரிபவர்கள், நம்மோடு கூட சர்ச்சைக்கு வர்றவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிற பொழுது, நல்ல மாற்றமாக இருக்கலாம், கெட்ட மாற்றமாக இருக்கலாம். அவர்கள் சந்தோஷமாய் காணப்படலாம், இல்லாவிட்டால் கவலையோடு காணப்படலாம், அல்லது வியாதிப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா கடன் பாரத்தில் இருக்கலாம். ஏதோ ஒன்றை நினைத்து கலங்கலாம். ஏதோ ஒரு மாற்றத்தை அவருடைய முகத்தில் நீங்கள் காண்கிற பொழுது விசாரிக்கிறவர்களாக இருக்கின்றீர்களா? யோசேப்பு அந்த சிறைச்சாலையிலே அவர் அங்கே பொறுப்பாளராக இருக்கின்றார். அவர்தான் அத்தனை கொலைகாரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் இந்த சமுதாயத்தில் எவ்வளோ தவறுகளை, துணிகரமான தவறுகளை செய்தவர்களுக்கும் பொறுப்பாளராக இருக்கின்றார். தினமும் அவர் எல்லாரையும் போய் பார்க்கும் பொழுது அங்கே பானபாத்திரக்காரனும் சுயம்பாகி தலைவனும் அவர்கள் முகம் கவலையாய் காணப்பட்ட பொழுது அவர் ஓடி போய் விசாரிக்கிறார், என்ன உங்கள் முகம் துக்க முகமாய் இருக்கிறது, என்ன? What is that makes you look so sad, என்ன காரணம்? அவர் விசாரித்தபடினால்தான் அரண்மனைக்கு வாசல்கள் திறந்தது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டும்படியாக விரும்புகின்றேன். நாம் அநேக நேரங்களில் நம்மை குறித்தே கவனித்து வாழ்கிறோமே இல்லாமல் பிறருடைய வாழ்வில் காணப்படுற மாற்றங்களை விசாரிக்கிறவராக இல்லாமல் போய்விடுகிறோம். இந்த தகப்பன் பொறுப்புள்ள தகப்பனாக இருந்தான். தன் ஏழு குமாரத்திகளையும் அவர் கண்ணுங்கருத்துமாய் விசாரித்தார். நாம் தகப்பனாக இருப்போம் என்றால் பொட்டை பிள்ளைகளை மிகவும் கவனமாக விசாரிக்க வேண்டும், கருத்தாக விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த கெட்ட உலகத்திலே இந்த நாளுக்கு நாள் கேடுகள் அதிகரித்து வருகிற இந்த கடைசி காலத்திலே நாம் அநேக காரியங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிடும். எச்சரிப்பாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய கண்கள் எல்லாரையும் கவனிக்க வேண்டும். கவனித்து பரிவாக நாம் விசாரிக்க வேண்டும். விசாரித்தால் அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும். என்னை இவர்கள் நேசிக்கிறார்கள், என்னை இவர்கள் கவனிக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது நம்மை நேசிக்க வைக்கும். அநேகர் ஊழியத்தில் சந்திக்கிற பாதையில் உடலாம் சரியில்லை, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வேலை இல்லை, கஷ்டம் அப்படிலாம் சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க. நான் அடுத்த தடவை பேசும்போது விசாரிப்பேன், சிஸ்டர் அப்படி சொன்னீங்களே, இப்போ பரவாயில்லையா ஐயா, நீங்கள் பலகீனமாக இருந்தீங்களே, சரியாயிடுச்சா? அது அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நான் சமீபத்தில் ஒரு ஐயா, எண்பது வயசு இருக்கும் அவங்களுக்கு, அவங்களுக்கு கேட்ராக்ட்னு சொல்லி கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் ரெண்டு மாதம் ரெண்டு வாரம் மூணு வாரம் நான் ஃபோனே எடுக்க மாட்டேன் ஐயா, எனக்கு கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூன்று வாரம் கழித்து கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தினால ஐயாட்ட கேட்டேன், ஐயா கேட்ராக்ட்லாம் முடிஞ்சிருச்சா, கண்ணெலாம் பரவாயில்லையே இப்போ. ஐயாவுக்கு ஒரே சந்தோஷம், நீங்கள் ஒரு பெரிய ஊழியக்காரர், ஞாபகம் வச்சு என்ன விசாரிக்கிறீங்களே என்று சொல்லி. நாம் விசாரி விசாரணை செய்வது என்பது ஏதோ சாதாரணமான காரியமாய் நமக்கு தோன்றலாம். ஆனால் யாரை நீங்கள் விசாரிக்கிறீர்களோ அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிற அக்கறையை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் பதிலுக்கு உங்களை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். அதன் மூலமாய் தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த தகப்பனைங்க விசாரிச்சோன்னு அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, அப்பா நாங்கள் இன்னைக்கு இது தண்ணி பிடிக்க போகிற இடத்துல என்னை வழக்கம் போல எங்களை துரத்துனாங்க. இப்போ ஒரு எகிப்தியன் ஒருவன், அங்கே பார்த்துங்க, அவர்கள் எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பரின் கைக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் கொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார். அப்போ அங்கே திரும்பி பார்த்தா ஒரு எகிப்தியன் வந்துட்டார், யாருன்னே தெரியல. அவர் அந்த இடத்துல வந்து எங்களை விரட்டின அந்த மேய்ப்பர்களை அவர் விரட்டி எங்களுக்கு தண்ணீர் ஊற்றி, எங்கள் ஆடுகளுக்கும் அவர் தண்ணீர் ஊற்றி எங்களை பத்திரமா அனுப்பிட்டாருப்பா, சேஃப்கார்ட் பண்ணிட்டார். யார் அந்த எகிப்தியன் என்று உங்களுக்கு தெரியுமா? இவர்கள் மென்ஷன் பண்ணுறாங்களா, ஒரு எகிப்தியன் எங்களை ரட்சித்தார், எங்களுக்கு உதவி செய்தார், அவர் தான் மோசே. அவர் எகிப்தியனா? அவர் எகிப்தியனே கிடையாது, அவர் வந்து இஸ்ரவேலன். பின்ன ஏன் இவங்க வந்து எகிப்தியன் சொல்கிறாங்க? அவருடைய நடைஉடை பாவனை எல்லாம், அவருடைய உடை எல்லாமே ஒரு எகிப்தியனை போல தோற்றம் அளிக்கிறது. வெகுகாலமாக அவர் எகிப்திலே இருந்தபடியினாலே, அரண்மனையிலே வளர்ந்தபடியினாலே, எகிப்தியனுடைய வீட்டிலேயே அவர் வளர்ந்தபடியினாலே, அவருடைய ப பார்வை, அவருடைய தோற்றம், அவருடைய அப்பியரன்ஸ் எல்லாமே ஒரு எகிப்தியனை போல தோற்றம் அளிக்கிறது. அவர் ஒரு எகிப்தியன், is an Egyptian அப்படின்னு சொல்றாங்க. யார் கூட நம்ம பழகுறோமோ, யார்கிட்ட போய் நம்ம இருக்கிறோமோ அவர்களைப் போல நாமும் மாறிவிடுவோம் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குங்க. அதில் தூங்கணும் கண்டிப்பாக. எட்டு மணி நேரம் தூங்கணுங்கிறாங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் தூங்கணும். வேலைக்கு போயிடுறோம், இல்லை படிக்க போயிடுறோம், வீட்டில் நிறைய காரியங்கள் உண்டு. இது இருபத்தி நாலு மணி நேரத்தில் யாரிடத்துல நீங்கள் அதிகமாக நேரம் செலவழிக்கிறீர்கள் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் தெரியுமா? அந்த சாயல் உங்களிடத்துல வந்துவிடும். யார்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ, யார்கிட்ட ரொம்ப நேரம் இருக்கீங்களோ, அந்த அவருடைய சாயல் உங்கள்கிட்ட வந்துடும். அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அப்படி தான் நீங்களும் பேசுவீங்க. அவங்க எப்படி சிந்திக்கிறாங்களோ அப்படி தான் நீங்களும் சிந்திப்பீங்க. அவங்க எப்படி காரியங்களை டீல் பண்ணுறாங்களோ அப்படி தான் நீங்கள் டீல் பண்ணுவீங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸு, அந்த செல்வாக்கு அதிகமாக உங்களிடத்துல வந்துவிடும். இதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லவர்கிட்ட சேர்ந்தால் நல்ல ஒரு சாயல் நமக்கு வரும், கெட்டவர்கிட்ட சேர்ந்தால் கெட்ட சாயல் வரும். கெட்ட வார்த்தைகளை பேசுகிறவங்க சேர்ந்து நம்ம இருந்து நமக்கும் கெட்ட வார்த்தைகள் வாயில வந்துவிடும். ஊழியத்தில் வாஞ்சையுள்ளவர்களோடு நாம் ஐக்கியமாக இருப்போம் என்றால் நமக்கும் அந்த சாயல் வந்துவிடும்.
ஒரு எகிப்தியனை கண்டோம். We have seen an Egyptian. He is not at all Egyptian. He is an Israelite. அவர் இஸ்ரவேலன். ஆனால் அந்த பழைய சாயல் போகவில்லை. எகிப்தை விட்டு வந்தாலும் அந்த சாயல் அவரை விட்டு போகவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவிலிருந்து வந்தவங்க இங்கிலீஷே பேசிட்டு இருப்பாங்க. எதுக்குன்னா பேசி காமிக்கணுங்கிற ஆசை இல்லை. அவங்க சாயல் அவங்கள விட்டு போகாது. அங்கே பேசி பேசி இங்கே வந்த பிறகு அப்படி பேசுவாங்க. பிரியத்துக்குரியவர்களே, ஒரு எகிப்தியனை நாங்கள் கண்டோம். மோசேயை சந்தித்த மனுஷர்கள் வந்து வெளியே போய் சொல்கிறாங்க, ரகுவேல்ட்ட வந்து சொல்கிறாங்க, எகிப்தியனை கண்டோம். உங்களை பார்த்தோன்னே என்ன பார்த்தோன்னே ஒரு ஊழியக்காரனை கண்டோம், ஒரு தேவனுடைய பிள்ளையை கண்டோம் என்று நம்மை பார்த்து சொல்கிறார்கள். நம்ம நடை, உடை, பாவனையை பார்த்து பார்த்த உடனே நீங்கள் ஒரு ஊழியக்காரரா, நீங்கள் ஒரு பாஸ்டரா, நம்மை கண்டுபிடிக்க முடிகிறதா? இந்த உலகத்தில் நம்ம ஹோட்டலுக்கு போகலாம், ட்ராவல் பண்ணலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போகலாம். நம்மளை பார்த்தவங்க இல்லைன்னா ஒரு ஷாப்பிங் மால் நிற்கலாம். Are you man of God, are you man of God? உங்களை பார்த்தா தெரியுதே, உங்களுடைய அப்பியரன்ஸ் வந்து அப்படி சொல்லுதே. நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் ஒரு தேவனுடைய மனிதனா, ஊழியக்காரனா? உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, முகத்தை பார்க்கும் பொழுது, அந்த முகத்தில் இருக்கிற பிரகாசத்தை பார்க்கும் பொழுது அப்படி எனக்கு தோன்றுகிறதே, இது உண்மைதானா என்று கேட்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்முடைய சரீர தோற்றங்கள், நம்முடைய நட நடவடிக்கைகள் பிறருக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்த வேண்டும். நான் ஊழியக்காரன், நான் ஊழியக்காரன், நான் தீர்க்கதரிசி, நான் அப்போஸ்தலன், நான் எவாஞ்சலிஸ்ட், நான் பிரதர், நான் பாஸ்டர், நான் தான் ஒரு நான் ஒரு பெரிய ஊழியக்காரன் சொல்லி நாம நம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நடை, உடை, பாவனை, நம்முடைய சாந்தம், நம்முடைய வாழ்க்கை, நாம் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, நாம் காண்பிக்கின்ற கண்ணியமான நடை, நம்முடைய பாவனைகள், நம்முடைய பேச்சு, நம் மரியாதை கொடுக்கின்ற விதம், சாந்தம், சிரிப்பு பார்த்த உடனே இவர்கள் ஊழியக்காரர்கள், ஊழியக்காரங்க தான் இப்படி இருப்பாங்க. இந்த அளவிற்கு ஒரு நிலைமை வர வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலும் வர வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் ஒரு ஊழியக்காரன் சொல்லி சொல்லணும். அந்த மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணணும், அந்த மாதிரி நான் நடந்துக்கணும், பேச்சும் அப்படி இருக்கணும். பொதுவாக நம்ம யாருக்கு ஃபோன் பண்ண ஹலோ, அந்த ஹலோங்கிறது வார்த்தையில் சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில ப்ரைஸ் ஆடு அப்படிம்பாங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினாலே அந்த வார்த்தையை கேட்கின்ற பொழுதே இவர் ஒரு கர்த்தருடைய மனிதன் என்பதை கண்டுபிடித்து விடலாம். அந்த சாயல் இருக்கும், அந்த பணிவு இருக்கும், அந்த அன்பு இருக்கும், மரியாதை இருக்கும். ரெண்டு நிமிஷம் பேசினாலே போதுங்க. அப்பொழுது நான் கண்டுபிடித்து விடலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பாருங்கள், அவர் எகிப்தியனா இருந்தார், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாருப்பா. வழக்கம் எங்களை விரட்டி விட்டுருவாங்கப்பா, இன்னைக்கு அவர் விரட்டி விட விடலை, அவர் பதில் மதிலாக நின்னார், அரணா இருந்தார், கோட்டையாக இருந்தார், அவங்கள விரட்டி விட்டார், எங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி ஹெல்ப் பண்ணாருப்பா. அப்பா கிட்ட பிள்ளைகள் வந்து நடந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. அப்பா ஏன்னு கேட்குறாங்க. பிள்ளைகள் அப்பா கிட்ட எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறாங்க. நல்ல குடும்பம். சில பிள்ளைகள் அப்படி ஸ்க்ரீன் பண்ணி விட்டுருவாங்க, கொஞ்சம் சொல்லுவாங்க, கொஞ்சம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பிள்ளைகள் அப்பா அம்மாட்ட நடந்தது சொல் சுத்தமாக சொல்லவே மாட்டாங்க. பிரித்துக்குரியவர்களை நன்கு கவனிக்க வேண்டும். இந்த பிள்ளைகள் எதையும் மறைக்கவில்லை. தங்கள் தகப்பனிடத்துல உள்ளதை உள்ளபடி சொல்றாங்க, நடந்ததை அப்படியே சொல்றாங்க. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்ததை நடந்தபடி சொல்ல வேண்டும். மறைப்பதற்கு என்ன இருக்கிறது? ஒழிப்பதற்கு என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை. நம்முடைய பிள்ளைகள்கிட்ட அதை சின்ன வயசுலேருந்து சொல்லி வளர்க்கணும். எதையும் மறைக்காதே அம்மா, எதனால என்று சொல்லுவோம். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லு. இது அம்மா அப்பாட்ட எப்படி சொல்லுன்னு சொல்லி பிள்ளைகள் மனம் வெம்மிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், உன்னுடைய பிரச்சனைகளை எங்களுக்கு சொல்லு என்று சொல்லி சொல்ல வேண்டும். அங்கே நடக்கிறத வந்து அவங்க பிள்ளைங்க ஸ்கூல் நடக்கிறது, காலேஜ் நடக்கிறது பெற்றோடு சொல்லணும். அப்படி சொன்ன உடனே அந்த பிள்ளைகள் சொன்ன உடனே தான் அந்த அப்பா அங்கே ஒரு காரியத்தை செஞ்சாருன்னு சொல்லி நான் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, என்ன சொன்னார் பாருங்கள். அவருடைய தகப்பன் என்ன சொன்னார் என்பதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். யாத்திரையாகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அப்பொழுது அவன் தன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே? அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன? போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான். மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். உடனே அப்பா சொல்றாங்க, ஏன் why did you leave him? எதுக்காக விட்டு வந்துட்டீங்கப்பா? Bring him to our home, you will give him food. இதுதான் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இன்எக்ஸ்பீரியன்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இவர் ஹெல்ப் பண்ணணும்னா இவங்க தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க, பிரதர் வாரம்னு சொல்லியிருப்பாங்க, வந்திருப்பாங்க. நான் அப்பா சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, எதுக்கு அவர் வீட்டுக்கு கூட்டு வரல? சாப்பாடு கொடுத்துருக்கலாமே, அவர் எவ்வளோ முக்கியமான ஒரு மனுஷன், ஏன் இப்படி நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்க? இதான் அனுபவம் என்று நான் காண்கின்றோம். அவங்க அப்பா வீட்டில் இருந்தாலும் நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே அடுத்து என்ன செய்யணுங்கிறத அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க மாத்திரம் ஸ்க்ரீன் பண்ணி சொல்லாமல் இருந்திருப்பாங்கன்னா அப்பா இந்த ஆலோசனை கொடுத்துருக்க முடியாது இல்லையா? எங்கள் அப்பா ஆலோசனை கொடுக்குறாங்க, பிரிங் ஹிம், அவனை வீட்டுக்கு கூட்டுவாங்க, அவரை கூட்டுவாங்கப்பா, கூட்டுவாங்க. உடனே இவங்க ஓடி போய் கூட்டு வராங்க. மோசைக்கு ஒரு புது துவக்கம் இங்கே ஆரம்பிக்கின்றது. அதுக்கு காரணம் காரணம் முழு காரணம் இந்த ரகுவேல் எனப்பட்ட தகப்பன், வயதான தகப்பன். அடுத்த நாற்பது வருடங்களுக்கு அவர் எங்கே இருக்க வேண்டும் என்பதை இந்த ரகுவேல் தான் முடிவு செய்கிறார். முதல் நாற்பது வருடங்கள் அரண்மனையில் கடந்து போயிடுச்சு. அடுத்த நாற்பது வருடம் மோசே எங்குதான் இருக்க வேண்டும் என்பதை ரகுவேல் தான் முடிவு செய்கிறார். முன்ன பின்ன யாருன்னே தெரியாத மோசே, பிரிங் ஹிம், அவரை கூட்டுவாங்க, வீட்டுக்கு கூட்டுவாங்க.
இவர் கண்டிப்பாக நல்ல மனுஷனாக தான் இருப்பார், உங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறார், திறமைசாலியாக இருப்பார், ஏனென்றால் அவ்வளோ பேரையும் விரட்டிட்டார், உதவி செய்கிற மனிதனாக குணசாலியாக இருப்பார், உங்களுக்கெல்லாம் தண்ணி காமிச்சிருக்கிறார், ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி காமிச்சிருக்கிறார், கூட்டுவாங்க, அவரை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நல்ல வார்த்தைகளை சொல்லி வழிகாட்டுதலை கொடுத்து தன் பிள்ளைகள் மூலமாக அவரை தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து போஜனம் பண்ண வைத்து அங்கேயே அடுத்த நாற்பது வருடங்கள் தங்க வைத்து தன் மகளில் ஒரு ஒருத்தியை திருமணம் செய்யவும் கொடுத்து மோசே அவர் அரவணைத்து கொண்டார் என்று சொல்லி காண் எல்லாத்தையும் அங்கே ஏற்பாடு செய்தது இந்த ரகுவேல் எனப்பட்ட மனிதன். அரண்மனையை போல ஆடம்பரங்கள் இல்லாமல் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், சுகபோகங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அடுத்த நாற்பது வருடங்களுக்கு தேவையான மாட காரியங்களை மாடஸ்டா போதுங்கிற அளவுக்கு அவர் செஞ்சு கொடுத்தார். அந்த மனிதனுடைய அறிவு எவ்வளவு சிறப்பாக இருந்தது. மோசேக்கு வழிகாட்டிய அந்த ரகுவேல் எவ்வளவு போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும். ஃபார்ட்டி இயர்ஸ் அவர் ஃபில் பண்ணி விட்டுறார். அந்த வனாந்திர பாதைக்கு இவர் தான் காரணமாக இருக்கார். இல்லைன்னா மோசேக்கு ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிருக்கும். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் இந்த நாளில் கூட என்னோடு உங்களோடு பேசியிருக்கின்றார். ரகுவேல் மூலமாக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். நாம் ஒருவர் சொல்லுகிற காரியங்களை வைத்தே ஒருவரை ஜட்ஜ் பண்ண முடியுதா? அடுத்து என்ன செய்யுங்கிறத முடிவு பண்ண முடியுதா? பிறரை ஜட்ஜ் பண்ணுறதில்ல, பிறரை ஸ்டடி பண்ணுறதில்ல, இடம் பார்க்கறதில்ல, துல்லியமாக இடம் பார்த்து ஒரு முடிவெடுப்பதில் இவங்க இப்படிதான் சொல்லி சரியானபடிக்கு நான் கண்டுபிடிக்கணுமா? வாழ்க்கை பாதையில் தங்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும், தங்கம் மூலம் பேச பூசப்பட்ட பித்தளைகளும் அப்படிதான் ஒரே மாதிரி தான் இருக்கும், வெள்ளியும் அப்படிதான் இருக்கும். ஆனால் நாம் அதை துல்லியமாக கண்டுபிடிக்க முடிகிறதா? ஒரு ஆளை சரியாக எடை போட முடியுதா? ரகுவேலால் எடை போட முடிந்தது, ரகுவேலால் முடிவெடுக்க முடிந்தது, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல முடிந்தது. அந்த அளவுக்கு அவர் மிகவும் மிகவும் அவர் அனுபவப்பட்டவராக இருந்தார். ரகுவேல் சரியான காரியங்களை பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தார், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். அவரை தன் மருமகனாகவும் சேர்த்து கொண்டார். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருப்பார். இவரால் தான் அந்த மேய்ப்பர்களை சமாளிக்க முடியும், ஆடுகளை பாதுகாக்க முடியும். நம்ம வீட்டில் ஆம்பளை பையனே இல்லை, இவரை நாம் மருமகனை சேர்த்துக்கொள்வோம் என்று மருமகனாகவும் சேர்த்து கொண்டார். தங்குவதற்கு இடம் கொடுத்தார், உணவு கொடுத்தார், தன் ஆடுகளை பாதுகாக்கும்படியாக செய்தார், மருமகனாகவும் அவர் ஆக்கி கொண்டார். எவ்வளவு நல்ல நல்ல காரியங்களை உடனடியாக உடனடியாக அந்த ரகுவேல் செய்தார். ரகுவேலுக்கு இருந்த அந்த பக்குவம், ரகுவேலுக்கு இருந்த அந்த அறிவு நமக்கும் உண்டாகட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இதுதான் மோசே சந்தித்த மனுஷன், முக்கியமான மனுஷன். நாமும் கூட இப்படிப்பட்ட காரியங்களை பெற்றுக்கொள்வோமா? நான் உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே சோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே சோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே பாதைக்கு நல்ல தீபம் நீரே.
ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபம் நீரே, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். அப்பா, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ரகுவேல் எவ்வளவு விவரமான, பக்குவமான, அறிவான ஒரு தகப்பனாக, ஒரு மூத்தவராக, அனுபவப்பட்டவராக இருந்தார். எங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தாரும். யார் தேவை என்பதை கண்டுபிடிக்கும், யார் தேவை இல்லை என்பதை கண்டுபிடிக்கும் உதவி செய்யுங்க. பிறர் சொல்வதிலிருந்தே பிறருடைய ஒரு நம்பருடைய கேரக்டரை ஸ்டடி பண்ணி ஒரு முடிவெடுக்க, துல்லியமாய் கணிக்க எங்களுக்கு நீ கற்றுத்தாருங்க. ஆனால் ஏன் அவரை கொண்டு வரவில்லை, கூட்டு வந்திருக்கலாமே என்று சொல்லி பிள்ளைகளுக்கு நல்ல பல காரியங்களை அவர் சொல்லி கொடுத்தார். அதே போல எங்களை மாற்றுங்கப்பா. எங்களுக்கு ஜீவன் இருக்கிற மட்டும் தகப்பனே, எங்களுக்கு நீங்கள் காண்பிக்கிற புள்ளிகளை வைத்து நாங்கள் படங்களை வரைந்து கொள்ள எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. என்னாலும் கூட தகப்பன் இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள், தகப்பன்மார்கள், தொழில் செய்பவர்கள், படிப்பவர்கள், வேலை செய்பவர்கள், ஆண்டவரை இன்னுமாக வாழ்க்கையில் பல தரப்பட்ட நிலைமையில் இருப்பவர்கள், ஆஸ்பத்திரியில் இருப்பவர்கள், ஏர்போர்ட்டில் போயிடலாமா, விசா ஸ்டாம்ப் பண்ணிடுவாங்களா, உள்ளே போயிடலாமா, படித்து முடித்து விட்டு என்னை வேலை கிடைக்கவில்லை என்று தவித்து கொண்டிருப்பவர்கள், ஆண்டவர் நீண்ட தூரம் பிரயாணப்பட்டு கொண்டிருப்பவர்கள், குழந்தை பேரை பார்த்து கொண்டிருப்பவர்கள், குழந்தைக்காய் காத்திருப்பவர்கள், திருமணத்துக்காய் காத்திருப்பவர்கள், தொழிலை புதிதாக ஆரம்பித்து நல்லபடியாக நடக்கவில்லை என்று வருத்தப்படுபவர்கள், ரொம்ப வருஷம் ஆகி முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி சொல்பவர்கள், பணம் இருக்குது ஆனால் எல்லாம் செலவாகிறதே, எனக்கு பணம் நிற்க மாட்டேங்குது என்று வருத்தப்படுபவர்கள், வர்ற வருமானம்லாம் கடனுக்கு போயிருதே, வட்டிக்கு போயிருதே, வட்டிகளை வாங்கி வைத்து விட்டேனே, தெரியாமல் கடன் பட்டு விட்டேனே, இப்பொழுது அதிலிருந்து வெளியே வருவது எப்படி என்று எனக்கு தெரியவில்லையே, என் சம்பளத்தை எல்லாம் அந்த வட்டி சாப்பிட்டு விடுகிறதே, கோர்ட்டு கேஸ் வழக்க போட்டு விட்டாங்க, ஓடிட்டே இருக்கிறேன், முடியவே மாட்டேங்குதே என்று கலங்குபவர்கள், என்னுடைய பணத்தை ஏமாற்றி விட்டார், என் நிலத்தை ஏமாற்றி விட்டார், என் நகையை ஏமாற்றி எடுத்துக்கொண்டால் தர மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன், எத்தனை வருடமாக வாடகை வீடுகளில் இருக்கிறேனே, சொந்த வீடு கிடைக்கவில்லையே, எனக்கு பிள்ளை இல்லையே, ஐயோ நான் எங்கே இருப்பேன், எனக்கு கணவர் மரித்து போய்விட்டானே, நான் விதவையாக இருக்கிறேன், என் வீட்டில் ஆண் துணை இல்லையே, நான் என்ன செய்வேன், ஐயோ வாடகை கொடுக்க பணம் இல்லையே, கடன் கொடுக்க பணம் இல்லையே, ஐயோ சாப்பிட பணம் இல்லை என்று அங்கலாய்க்கிற எத்தனையோ பேர்கள் இந்த பூமியிலே உண்டு. சுகபோகமாய் வாழ்பவர்கள் உண்டு, கஷ்டத்தின் மத்தியில் இருப்பவர்கள் உண்டு, ஆரோக்கியமாக இருப்பவர்கள் உண்டு, வியாதிப்பட்டிருப்பவர்கள் உண்டு, ஒன்று அற மாட்டேங்குது, கட்டி மறைய மாட்டேங்குது, ஐயோ என்ன செய்வேன் என்று சொல்பவர்கள் உண்டு, இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பவர்கள் உண்டு, ஆண்டவரே பலகீனத்தினாலே கூனி குறுகி போயிருப்பவர்கள் உண்டு, வேலை செய்ய முடியாமல் பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாமல் இருப்பவங்க உண்டு, குடிக்கு வெறிக்கு அடிமைப்பட்டிருப்பவர்கள் உண்டு, ஆண்டவருக்கு விட முடியாத பழக்கங்கள் இருப்பவங்க உண்டு, தற்கொலை செய்து கொள்வேன் என்று நினைப்பவர்கள் உண்டு, ஆண்டவர் கொலை செய்யணுங்கிற வெறியில் வாழ்பவர்கள் உண்டு. ஆண்டவரே கர்த்தரை அறியாமல் பேலியாளின் பிள்ளைகளாக என் மகன் இருக்கானே, என் பேரன் இருக்கிறான் என்று சொல்லி அழுபவர்கள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. யார் என்ன காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆறுதலை தாரும். அவருடைய வியாதியை நீக்கும், வறுமையை நீக்கும், அவர்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை நீர் காண்பித்தருளும். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும். வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். பைக் அடிமைகள் ஆண்டவரே, போதை பழக்கங்களுக்கு அடிமைகள், செல்போனுக்கு அடிமைகள், சாலமோன் ராஜா மாதிரி தவறான முடிவை எடுப்பவங்க, அந்நியரோடு கலக்க இருக்கிறவங்க சந்திக்கப்படுவார்களாக. தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் ஒரு அற்புதம் நடப்பதாக. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதியும், இந்திய நாட்டை ஆசீர்வதியும், எல்லாரையும் ஆசீர்வதியும். முக்கியமாக அனைத்து ஊழியக்காரர்கள், அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், திருச்சபைகளை ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற ஆண்டவரை நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை தாங்குகிற, ஜபத்தினா ஜபிக்கிற, அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். டாய்லெட் கட்ட அவசரமாய் பணம் தேவை, சந்தியும். ஆண்டவரை தங்க அநேக முதியோரை அழைத்து கொண்டு வாரும், மகிமைப்படும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.